வீட்டில் வந்து உடைந்த பொருள்கள் இருந்தால் ஆபத்தா அப்படின்னு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது உடைஞ்ச பொருள் இருந்தால் ஒரு நெகட்டிவ் தாட், அதாவது வந்து எதிர்மறை எண்ணங்கள் ஏற்படும். ஐயோ அது உடஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி ஒரு மன பதட்டம், அதாவது சேராக இருந்தாலும் சரி தான், இல்லை ஒரு கண்ணாடியாக இருந்தாலும் சரி தான். கண்ணாடியெல்லாம் கண்டிப்பாக உடஞ்சது இருந்தால் அதை வந்து பயன்படுத்தவே கூடாது. கடிகாரம், ஓடாத கடிகாரம், இதெல்லாம் வந்து நமக்கு நம்ம உடம்புல வந்து ஏற்கனவே நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய இருக்கும், அதை இன்னும் அதிகப்படுத்தும். அதனால தான் உடைஞ்ச பொருள் வச்சுருக்கக்கூடாதுன்னு. சின்ன குழந்தைங்களா இருந்தால் கை வச்சா அது குத்திரும், நம்மள பார்த்து வைப்போம், அதுங்க கை வச்சா உடனே கை குத்திருங்கிறதுக்காகவும், அதை விட நெகட்டிவ் அலை வந்து எதிர்மறை எண்ணங்கள் வந்து அதிகமாக ஏற்படும். உட ஜோதிட சாஸ்திரப்படியே என்ன சொல்கிறாங்கன்னா, உடைந்த பொருள், உடைந்த விக்கிரம், அதெல்லாம் வந்து சாமி சிலையெல்லாம் என்னென்னா அது வந்து அதனுடைய இது வந்து பவர் வந்து குறைஞ்சிரும். அதனால தான் உடைஞ்ச சாமி சிலையோ அதெல்லாம் இருந்தால் கூட பூஜை பண்ணக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல். அதாவது விண்ணப்பட்டு போன, அதாவது உடைந்த சாமி சிலையெல்லாம் இருந்துச்சுன்னா.